அதையும் பொய்யாக்க போகிறேன் இப்போ. அதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து நான் வந்து நிறைய ஜோசியம் பண்ணி அதை கண்டுபிடிச்சிருவேன், நிறைய விஷயங்கள்லாம் தெரியும்னு, மறைவான விஷயம் தெரியும்னு வேற சொல்லிட்டீங்க, அதையும் பதிவு பண்ணிட்டீங்க. அப்போனா அந்த காணா போன மலேசியா விமானத்தையெல்லாம் இப்போ கண்டுபிடிச்சி இப்போ நீங்கள் டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா உடனே உங்களை மக்கள் நம்பிடுவாங்க. உடனே உங்களை வந்து ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கரெக்டான ஆளுன்றுவாங்க. போகிறதுக்கு முன்னாடி அந்த மலேசியா விமானம் எங்கெங்கே இருக்குன்னா சொல்லாமல் போயிட்டீங்கன்னா உங்களை பொய்யன்றதை மக்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுவாங்க.
இல்லை, இந்த அஷ்டமா சித்துன்றீங்கல்ல, எட்டு மிகப்பெரிய சித்து சித்து வேலைங்கிறீங்கல்ல, அதில் க கடைக்குட்டி தான் இந்த சூனியம்ன்றீங்க. எங்கள் இடத்தை பற்றி உங்கள்கிட்ட கேட்ட உடனே நீங்கள் இதை பற்றி சொன்னீங்க, ஜோதிட ஜோதிட கலையை பற்றி சொன்னீங்க. ஜோதிட கலையை நான் அங்கே படித்தேன் அங்கே படித்தேன், அது பெரிய வித்வான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட சில கேள்வி கேட்டோம், no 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 நோன்னு துடிக்கிறீங்க. இங்கே நாங்கள் என்ன பேச போகிறோன்னு கூட நீங்கள் தெரியாமல் இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு கூட நீங்கள் தெரியாமல் வந்திருக்கிறீங்க. அதனால தான் நீங்கள் வந்து உட்காந்துருக்கிறீங்க.
அதாவது வந்துங்க, மாந்திரிக கலையில் வந்து ஜாலம்னு ஒன்று, வாய் ஜாலம்னு ஒன்று இருக்குது. அதில் தேர்ச்சி அடைந்தவர்கள் நீங்கள் அல்லான்னு எனக்கு தெரியும். என்னங்க, எங்களில் வந்து என்னென்ன ஜாலங்கள் இருக்கோ அது மாதிரி வாய் ஜாலம்னு ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் எல்லாம் தேர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க. நான் அதனால தான் வந்தவனே சொல்லிட்டேன், நான் பேச்சு போட்டிக்கு வரலைங்க. மாந்திரிகம் கற்றிருக்கக்கூடிய விஷயத்தில் நான் தான் சொல்லிட்டேன். நான் ஒரு இப்போ என்னை பார்த்தா முஸ்லீமாக இருக்கிறனால நான் ஏதாவது பெரிய ஆயத்தெல்லாம் சொல்ல போகிறேனோ அப்படி இப்படின்னு நினச்சிடாதீங்க. நாம் என்ன சொல்லிட்டோம், தெளிவாக சொல்லியிருக்கோம், நாம் கற்றுருக்கிறது மாந்திரிகம். அதில் வந்து நாம் வந்து பேச்சு போட்டிக்கு வந்திருந்தா தான் ஓ இப்படி ஸ்லிப் ஆகிட்டோம் அப்படி ஸ்லிப் ஆகிட்டோம்னு சொல்லும்போது எங்களுடைய யதார்த்த பேச்சில் வந்து ஆயிரங்கள் வந்து வரும். அதை பாயிண்ட் எடுத்து நம்ம பேசுகிறோம்னா வாத விவாதம் பண்ணணும்னா எனக்கு பத்து பாட்டில் தண்ணி இருந்தாலும் பத்தாது. ஃப்ராங்காக நான் விஷயத்துக்கு என்ன சொல்கிறேன்னா, நான் இதை நான் மென்ஷன் பண்ணி நான் இதை எடுத்து அகோரிமணியோட மேட்டரை நான் டிவியில் பார்த்ததுக்கப்புறம் இப்படி இல்லையே அவர் இப்படி பேசுகிறாங்களே, இதை வந்து நம்ம ப்ரூஃப் பண்ணி காட்டணும். அவங்க ஒன்று என்ன கேட்குறாங்க அது மட்டும்தான் நம்மளால் முடியும். அப்போ அப்போ இந்த ஃப்ளோட் பேச்சில் வரும்போது வந்து பல விஷயங்கள் வரும். ஏன்னா இது வந்து அறுபத்தி நாலு விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டணும்னு சொன்னால் எனக்கு வாழ்க்கையே பத்தாது, எனக்கு வயசே பத்தாது. கேட்டு உங்கள் நீங்கள் ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொன்னால் என்னென்னா, நாங்கள் கேட்டு வந்ததை உங்களால் செய்ய முடியலன்னு சொன்னால் என்ன பண்ணிக்கலாம், இல்லைன்னா உங்களால் செய்ய முடிஞ்சால் செஞ்சு காட்டுங்க. அந்த விஷயம் சூன்யத்தில் அது இருக்குது. மற்றதெல்லாம் நாங்கள் நீங்கள் ப்ரூஃப் பண்ணால் ஒன்று ஒன்றா அறுபத்தி நாலு ப்ரூஃப் பண்ணி காட்டிகிட்டே இருங்க. நாங்கள் இது இருக்குது இது இல்லைன்ற முடிவுக்கு நாங்கள் போகிறோம்னு சொல்லி ஒரு ஒரு நீட்டாக பேசுனீங்கன்னு சொன்னால் விஷயம் எடுக்கலாம்.
அதாவது இப்போ நீங்கள் அந்த அக்ரிமெண்ட் வந்திருக்கிறீல்ல, அது அக்ரிமெண்ட்டுக்குரியதை இல்லை, முடிஞ்சிச்சு, அதை எழுத போகிறோம். அந்த எனக்கு பாதிப்பு ஏற்படுத்துன்னு எழுதியிருக்கிறீல்ல, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அது போக உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆற்றல் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதை நீங்கள் சொன்னதுனால அதையும் எழுதணும்னு நாங்கள் கேட்குறோம், அவ்வளோதான். இதை மறுக்கலை நாங்கள், இதை மறுத்தா தான் உங்களுக்கு பஞ்சாயத்து. நாங்கள் அப்படியே ஹண்ட்ரட் அதுக்கு தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க. நாங்கள் என்ன செய்ய உங்கள்ட்ட கேட்கும்போது சூனியத்தை கொண்டு அதை செய்வோம் இதை செய்வேன்னு சொன்னால் அதில் நாங்கள் நிற்போம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டால் இதை காட்டி மக்கள்லாம் பார்ப்பாங்கல்ல, ஓ இது நோயெல்லாம் குணமாக்குறவள இருக்க, அதெல்லாம் செய்வார் போல இருக்க பெரிய ஆட்டம் அப்படின்னு நினைக்குவாங்கல்ல இதை பார்த்துப்புட்டு. அப்போ அதை பொய்யாக்க வேண்டிய அவசியத்தை நீங்கள் உண்டாக்கிட்டீங்க. அதனால தான் உங்களுக்கு இப்போ கடமை வருது. இதை பார்த்துட்டு உங்களுக்கு எனக்கு வந்து வந்தீங்கல்ல, எனக்கு என்ன கடமை இப்போ? இவ்வளோ பகிரங்கமாக முடியாத ஒன்றை மாந்திரத்தில் முடியும்னு சொல்கிறாரே, இதுவும் ஃப்ராடு நிரூபிக்கணுமே. சூனியம் ஃப்ராடு நிரூபிக்கிறது எப்படி நிர்பந்தம் தள்ளுனாங்களோ அதுக்கு நீங்கள் இப்போ தள்ளிட்டீங்க. தள்ளுனதுனால நாங்கள் என்ன சொல்கிறோம்னு கேட்டால், இதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் தனியாக போட்டுருவோம். அதுக்கு ஒரு ரெண்டு ஒன்று ஒன்று நீங்கள் சொன்னதுனால மாந்திரிகத்தினால் ஒரு எய்ட்ஸ் நோயாளி கொண்டு வருவோம். எந்த தேயத்தினால் உங்களுக்கு டைம் கேட்குறீங்களோ, ஒரு கண் குருடனை கொண்டு வருவோம்.
குருடன் நாயன்னு கொண்டு வரவே கூடாது.
வேற யார் கொண்டு?
எய்ட்ஸ் நோயாளினா கூட அதுக்கு வைத்திய முறைகள் இருக்குது. குருடன் என்பவன் மொண்டிக்கு சமமானவன், ஊமை என்பவன் ஊனமானவன். இவங்களெல்லாம் வந்து
எது கேட்டாலும் தருவேன்னு சொன்னீங்களே, எது கேட்டாலும் கிடைக்க முடியல. இல்லை சில பேர் ஃபோனில் பேசும்போது நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களே, சில ஆளுக்கு உங்கள்கிட்ட ஃபோனில் பேசும்போது எது கேட்டாலும் எது கேட்டாலும் தருவேன், எது கேட்டாலும் தருவேன்ட்டீங்களே, ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்னீங்களே.
அப்படி கேட்டால் ஒரே ஒரு நாளைக்கு அப்படி கேட்டால் அப்படி அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா கிழக்க வைக்கிறது ஒரே ஒரு குஞ்சு தான்.
நீங்கள் யார் யார்கிட்ட ஃபோனில் பேசணும் இல்லாமல் என்கிட்ட இருக்குது.
கிழக்க வைக்கிறது
உங்கள்கிட்ட யாரெல்லாம் ஃபோனில் பேசுனாங்களோ அதெல்லாம் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் வந்துருச்சு, நான் வச்சுருக்கீங்கல்ல, நீங்கள் இதை சொல்லியிருக்கிறீங்க.
நானும் ரெக்கார்டிங் வச்சிருக்கேன்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் எது வேணாலும் செய்வேன், எது வேணாலும் செய்வேன்னு மக்கள்கிட்ட சொல்கிற ஆளை வந்து இப்படி விட்டோம்னா நீங்கள் அதெல்லாம் செய்ய சக்தி பெற்றோன்னு போயிடும். சூனியத்தெல்லாம் எனக்கு முடியாமல் போச்சு, அதெல்லாம் செய்வேன்னு வந்துடும். எதுவும் இல்லை, ஜீரோன்னு நான் காட்டுறேன் இப்போ உங்களை. அதுக்கு தான் கேட்குறோம். ஜீரோன்னு காட்டுறதுக்கு என்னன்னு கேட்டால் ஒரு நான் நானூறோட பாரம்பரிய ஃப்ராடு, பொய், பித்தலாட்டம், கடுகளவு கூட உங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நான் காட்ட விரும்புகிறோம்.
நானூறு வருட பாரம்பரியமும் ஃப்ராடுங்கிறது தான்.
அதுக்கே நீங்கள் முன் வர மாட்டேங்கிறீங்க. உங்கள்கிட்ட சூனியம் மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிற ஆள்கிட்ட சூனியத்தை பேசலாம். நீங்கள் சூனியத்தை தாண்டி அஷ்டமா சித்தி வச்சுக்கிற ஆள்கிட்ட வந்து அஷ்டமா சித்தியும் குப்பைன்னு காட்டணுமா இல்லையா?
அதாவது வந்து நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, நான் வந்து ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, இந்த ஸ்டோரில் என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் சரியா, மாந்திரிகத்தில் தான் அப்படின்னும் பொழுது நாங்கள் வந்து உங்கள்கிட்ட சூனியம் மட்டும்தான் உங்களை பொய்யாக்கலான்னு சொல்லிட்டு, ஏன்னா நீங்கள் விற்கிற எல்லாமே வந்து ஃப்ராடுன்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் வச்சுருக்க கடையில் வச்சுருக்க எல்லாமே டுபாக்கூர் டூப்ளிகேட்டு அப்படின்ட்டு அப்படின்னும் பொழுது நீங்கள் சூனியம் செஞ்சு பாதிப்பு ஏற்படுத்துறது பொய்ன்னு சொல்லிட்டு நாங்கள் நிரூபிக்க வந்திருக்கிறோம். அதுக்கு தான் கூப்பிட்டு உட்கார வச்சுருக்கிறோம் சரியா. அப்படின்னும் பொழுது அதில் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இதை விட இன்னொரு பயங்கரமான டூப்ளிகேட் பொருளை வேற வச்சுருக்கீங்க. இப்போ இந்த இந்த கண்ணு தெரிய வைக்கிற அந்த கர்ப்பப்பையை கர்ப்பப்பையை சரியாக்குறேன்றது, அதான் அதான் கர்ப்பப்பையை சரியாக்குறது பல பேர் இதை அப்படின்னும் பொழுது நாங்கள் என்ன செய்கிறோம்னா, ஒட்டு மொத்தமாக அவங்க கடையில் உள்ள சரக்கு எல்லாமே வந்து டூப்ளிகேட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ப்ரூவ் பண்ணுறது தான் இப்போ சொல்கிறோம். நீங்கள் கரெக்டான ஆளாக இருந்தால் என்ன செய்யணும்னா, நான் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு என்கிட்ட இருந்து கே கேட்க கேட்க நான் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிற ஆள், இதையும் செய்கிறேன் அதையும் செய்கிறேன் அதையும் செய்கிறேன் எல்லாத்தையும் பண்ணி முடிக்கிறேன்னு சொல்லணும்.
சூரியன் நான் எங்கே போகிறது?
அதுதான் சரியானதாக இருக்கும்.
சூரியன் கொடுங்கன்னு கேட்பீங்க, எங்கே போகிறது? நியாயம் இருக்குல்ல, ஒரு நியாயமா. நான் அறிவா, அதாவது வந்து எய்ட்ஸு கூடங்க, எய்ட்ஸு வந்து ஆ
இல்லை, நீங்கள் சொன்ன நீங்கள் சொன்னதான் கேட்குறோம். நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல, நாங்கள் அதை கேட்கல, அதை கேட்கல. இது வந்து இயற்கையான ஒரு நிகழ்வு, அதை மாத்திரை கேட்கல.
இயற்கையாக ஊனமும் அதே மாதிரி தான் இயற்கையும்.
நோய் நோய் தான் கேட்குறோம்.
நோ நோயில் வந்து எய்ட்ஸு வந்து கூட மருத்துவத்துக்கு உண்டானது.
மருத்துவ
ஊனத்தை கொண்டுட்டு போய் அப்போ நீங்கள்
இல்லை, ஊனம்ங்கிறதுல பிறவி குருடு வேணாம், இடையில குருடா போனவர் ஆக்சிடென்ட்ல கூட போயிட்டாரு.
ஆக்சிடென்ட்ல குருடானாலும் ஒத்துக்கூடாது.
பாயிலான போன இந்த கை துண்டா போச்சு, இது எப்படியாவது மந்திரமானி சூன்யத்தில் வர வச்சு கொடுங்கன்னு சொன்னால் எப்படி பாசிபிள்?
அதான் மந்திரம்.
கிடையாது.
என்ன மந்திரங்கிறது ஒரு
அது அப்படி நீங்கள் அப்படி அப்படின்னு நீங்கள் விளங்கி வச்சுருந்தீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்?
கர்ப்பப்பைக்கு என்ன பண்ணீங்க?
என்னங்க, ம கர்ப்பப்பைக்கு வெ வெந்தயன்ற ஒரு மருந்தை கொடுத்தோம்.
அது என்ன செஞ்சிச்சு? கர்ப்ப என்ன பாதிப்பு ஏற்பட்டு இருந்துச்சு?
அது அவங்கள அவங்கள அவங்களுக்கு யூட்டர்னே டாக்டர் எடுத்துடணும்னு சொன்னாங்க, டாக்டர் எடுத்துடணும்னு சொன்னாங்க.
எடுக்கணுன்ற அளவுக்கு இருந்துச்சுல மோசமா எடுத்து தூக்கி போடன்ற
வெந்தயத்தை
சரி வேணாம், அவரே கண்ணை விட்டுருவோம்.
அளவுக்கு.
எய்ட்ஸ் ஓகேங்கிறார்.
சரி okay.
AIDS
AIDS okay, hundred percent okay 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 ஆ குணமாக்கணும், அவ்வளோதான்.
okay right. ஒரு AIDS நோயாளி குணமாக்கணும், ஒரு நமக்கு உள்ள பாதிப்பு அது வச்சுக்கோங்க.
ஆ சரி, ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட், ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்.
ரைட்டா?
ஆ
அதாவது நீங்கள் எங்களுக்கு பாதிப்பு சூனியத்தின் மூலமாக ஏற்படுத்தாட்டி அதில் ஃப்ராடுன்னு தெரிஞ்சிடும்.
இன்னொரு
எய்ட்ஸ் நோயாளியை குணப்படுத்தாட்டி எல்லாத்துலேயும் ஃப்ராடுன்னு தெரிஞ்சிடும். ஆ சரி.
ஒத்துக்கலாமா? எய்ட்ஸில் குணமாக்கலன்னு சூனியத்துலனா சூனியம் ஒரு விஷயம், அதில் ஃப்ராடுன்னு ஆயிரும்.
ஆமாம், இல்லை ஒரு கெட்டது ஒரு நல்லது, ரைட் வச்சுக்கலாம்.
ஆமாம், அந்த எய்ட்ஸ் குணமாக்கலைன்னு சொன்னால் உங்கள் அஷ்டமா சித்தியும் பொய்ங்கிற நீ ஒத்துக்கணும்,
இல்லை இல்லை ஓகே, இல்லை இல்லை நானே பொய்யன் பொய்யன் குத்துபீன் அப்படின்னு சொல்லி முத்திரையை குத்தி உலகத்தில் நான்
டிக்ளேர் பண்ணிடுவீங்க. ஆமாம், நீங்கள் அது தவிர வேறு சொல்ல முடியாது உலகத்தில்.
ஆமாம் இல்லை இல்லை அப்படி இல்லைங்க.
ஆமாம்,
நீங்கள் எப்படி நூ இல்லைன்னு நூறு சதவீதம் மறுக்கிறீங்களோ அதே மாதிரி நூறு சதவீதம் இருக்குதுன்னு நான் நம்புகிறேன்.
அந்த நம்பிக்கை. சரி சரி,
என்னுடைய நான் வந்து உங்கள் இடத்துல ப்ரூஃப் பண்ணணுன்றது இல்லை. முதல்ல நான் பண்ணிகிட்டு இருக்கிறது சரிதான். நான் தான் இப்போ முந்தானது கூட நீங்கள் சொன்ன மாதிரி ஒருத்தர் பேசினேன், நான் செல்லில் பேசுறது பூரா ரெக்கார்டு வச்சுருக்கிறேன். ஏங்க முப்பது வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இது அவன் விதியால் நடக்குதா இல்லை நான் பண்ண சதியால் நடக்கிறதான்னு எனக்கு தெரியல. அதை ப்ரூஃப் பண்ணிக்கிறதுக்கு கிடைச்சிருக்கிற வாய்ப்பாக தான் இதை பயன்படுத்திட்டு நான் சென்னை போகிறேன் ஒழிய யாருக்கு என்ன எதையும் பண்ணி பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. மொத்தத்தில்
நம்பிக்கை இல்லை.
அப்ப உங்களுக்கே தெரியல
மொத்தத்தில் இல்லை இல்லை நாம் பண்ணிகிட்ருக்குறோம்.
என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியல.
இல்லை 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 முப்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம், எல்லாம் ஓகேவாக போயிட்டுருக்குது.
அப்ப
அதை ஒரு இப்போ இது இத்தனை வாரிக்கு நாள் வந்து யாரும் வந்து விளம்பரப்படுத்தி வாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது பிடிக்காதுன்னு சொல்லி மறுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. இப்போ தான் வந்து ஒரு கூட்டம் கிளம்பி அதெல்லாம் கிடையாது, இதோ நம்ம மிஸ்டர் வந்து முகத்திரையவே கிழிச்சிருவோம் அதான் ஓச்சானும் போது சரி அப்படி தான் நம்ம கிழிச்சு நாம் உள்ளுக்குள்ள தான் எப்படி இருக்கணும்னா தெரிஞ்சுக்கலான்றதுக்காக தான் இவ்வளோ பொருளாதார செலவு பண்ணி வந்து இதை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு நம்ம இல்லைன்னு ஒரு விஷயம் வந்துருச்சுன்னு சொன்னோம். நாம் நம்பிட்டு இருக்க விஷயம் நான் நீங்கள் சொன்னாலோ இன்னும் உலகத்தில் உள்ள இல்லை யார் சொன்னாலோ நான் நம்புகிற விஷயத்த நான் மறுக்க மாட்டேன். ம ஒருபோதுமே வந்து நிராகரிக்க மாட்டேன். எனக்கு அது இல்லைன்னு எனக்கு தோணணும், என் மனசாட்சி சொல்லணும், இது இல்லைடா அப்படின்னு எனக்கு சொன்னா தான் நம்புவேன். அதுக்கு இது கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய வாய்ப்புங்க. கட அப்படின்னா கிடச்சிச்சுன்னா ஒருத்தர் கூட கேட்டார், உங்கள் ஒரு மனிதர் வந்து கேட்டார், அப்படி கிடச்சிச்சுன்னா நீங்கள் வேறு மாதிரி செய்வீங்களான்னு. அப்படியெல்லாம் ஒரு தேவையும் கிடையாது. நீங்கள் நான் அதுதான் சொன்னேன், நீங்கள் ஐம்பது லட்ச ரூபா அலோன்ஸ் பண்ணியிருக்கீங்க, இதில் ஜெயிச்சு ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வாங்குவேன்ற உறுதி என்கிட்ட இருக்குது. வாங்கி நான் தான் சொன்னேன், என்ன சொன்னேன், வாங்கி நான் மளிகை கடை வச்சுக்குவேன். இந்த தொழிலை செஞ்சு சக்ஸஸ் பண்ணிட்டு தான் இதை விட்டு போட்டு வேறு தொழிலுக்கு போகணும் இல்லையா. இந்த தொழில் வந்து பொய்ன்னு ஒருபோதும் நான் ஒத்துக்கவே மாட்டேன். நான் அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கிறேன். நான் இதில் ஜெயிச்சு நீங்கள் தான் கொடுக்காம ஏமாத்திடக்கூடாது. ஐம்பது லட்ச ரூபாய் நான் ஜெயிக்கத்தான் போகிறேன், நீங்கள் எனக்கு கொடுத்து தான் ஆகணும். அந்த ஐம்பது லட்ச ரூபா பொருளை நான் மளிகை கடை வைக்க போகிறேன் ஒழிய நான் ஏன்னா இதனுடைய கே ஆன் கேமராக்கு பின்னாடி சில ரகசியங்கள் இருக்குது. நம்ம நாலு வருஷத்துக்கு நான் உங்ககிட்ட வந்துங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபா விஷயத்துக்கு தான் நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்துக்கு வர்றதா இருந்தோம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ ஐம்பது லட்ச ரூபா விஷயத்துக்கு வந்திருக்கிறோம், புரியுதுங்களா? அப்போ இதில் வந்து இதில் ப்ரூஃப் பண்ணி போட்டு அதாவது வந்து
இல்லை என்ன சொல்லி கொடுங்க.
இல்லை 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 ஆ அதாவது வந்து நாம் வந்து இந்த இப்போ ஏதாவது வந்து நாம் ஒரு கம்யூனிட்டியில் இப்போ பாருங்கள், இவங்கெல்லாம் வந்து இந்துக்களாக இருக்காங்க, நம்மகிட்ட பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
வேற நினைக்க போறாங்க மக்கள், எனக்கே தெரியும்.
ஆனால் முஸ்லீம்களுடைய தொல்லை தாங்க முடியல. நான் எங்கே மீடியாவுக்கு போனாலும், கோயம்புத்தூர் மீடியாவுக்கு போனால் நீ மார்க்கத்துக்கு முரணா செயல்படுற, ஆச்சா போச்சான்னு அங்கே சண்டை, இங்கே சண்டை, அங்கே சண்டை. அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நிறுத்திடலாம், டோட்டலாக எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் ஒரு ஆறு லட்சத்துக்கு உண்டான கிரந்தத்தை கொண்டு போய் கிணத்துல போட்டுட்டு ஒன்றே முக்கால் வருஷம் சும்மா இருந்தேன். இது வேணாம் விட்டுறலான்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ என்ன சொல்லி, ஏங்க விடாதீங்க, விட்டுட்டீங்கன்னு சொன்னால் சிங்கிள் பீடிக்கு கூட நீங்கள் கஷ்டப்படுவீங்க, இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பார்த்து செஞ்சீங்கன்னு சொல்லி. அப்படிலாம் இல்லை, நமக்கு வேறு ஏதாவது வழி இல்லாமல் இருக்குன்னு சொல்லி நஷ்டப்படுறேன், சரியான நஷ்டம். நான் வேறு தொழில் செஞ்சு வேறு பயங்கரமான நஷ்டப்படுறேன். அப்போ நஷ்டப்படும் போது என்ன பண்ணுறது, பூ கு ஆட்டோ ஆட்டோவாக தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் மூளை மூளைக்கு கடன் கேட்டு மிதிக்கிறான். டெய்லி ரெண்டாயிரம் மூணாயிரம் நாள் அசால்ட்டாக பேக்கெட் பண்ணி செலவு பண்ணிட்டு இருந்தவன் பத்து பைசாக்கு வழி இல்லாமல் ஊர் பையன்ட்ட கடன் வாங்கிட்டு சீரியல் இல்லை. ரெண்டாவது நாலு வருஷம் அப்போ என்ன சொன்னாங்க, ஏங்க நான் கேட்குறேன், ஏங்க நீங்கள் எல்லாம் யார் யாருக்கும் உதவி செய்கிறீங்க இல்லைன்னு சொல்லி நீங்கள் எல்லாம் வந்து தான் உபத்திரம் பண்ணீங்க, உங்கள் சார்பில் எனக்கு சும்மா ஓசெல்லாம் வேணாம், அஞ்சு லட்ச ரூபா கடனாக கொடுங்க, எனக்கு இன்றைக்கி வந்து நான் இந்த தொழிலை விட்டு போட்டு வேறு தொழில் செய்யணும்னு செஞ்சு நான் மாட்டிக்கிட்டேன், இன்றைக்கி என்னால் வட்டியும் கட்ட முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அப்போ சொன்னேங்க, சொன்ன ஆளுகளை நீ கொண்டாந்து வெய்யின்னு சொல்லுங்கள். இப்போவே ஃபோன் பண்ணி அவங்களெல்லாம் இங்கேயே வர சொல்லேன். திருப்பூரை சார்ந்தவர்கள் தான், நம்ம நண்பர்கள் தான். அப்போ என்ன சொல்கிறோம், நம்ம நமக்கு ஒரு சின்ன உதவி செய்யுங்க, ஆனால் இந்த விஷயத்தில் வந்து நான் வந்து பச்சை தேவடியாவாக இருந்திருக்கிறேன், இந்த தொழிலை வந்து நான் விரும்பியெல்லாம் செய்யலை, கற்றுக்கிட்ட விஷயத்தை அப்படி செஞ்சுட்டுக்கிறேன். ஆனால் இது வந்து பச்சை தேவடியாத்தனமாக செஞ்சுட்டுக்கிறேன். ஒழுக்கமாக திருந்தி வாழணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் குறுக்க திரும்பினேன் பச்சை தேவடியாலாம் மாறிடுவேன். இன்றைக்கி அதுதான் நிலைமை. இன்றைக்கி வந்து உங்கள் முன்னாடி வந்து நான் ஊர் உலகம் பூராமே வந்து பெரிய சூனிக்காரன், இவன் எது வேணாலும் எவனை வேணாலும் எது வேணாலும் செய்வான், என்ன வேணாலும் செய்வான்னு எனக்கு கொண்டாந்து இன்றைக்கி வந்து உட்கார வச்சுருக்குதுன்னு சொன்னால் இது ஒரு ரகசியமாக ஒரு என்னுடைய சொந்த விஷயம். அப்படின்னும் போது நாம் வந்து நம்ம இதை உயிராக நேசித்தாலும் பிற மனிதர்களுடைய துன்பம் தாங்காமல் விட்டுறவெல்லாம் நினச்சோம். இன்றைக்கி என்ன பண்ணுது, அது ப்ரூஃப். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், இருக்கிறத சத்தியமாக நம்புகிறேன் நானே, அதனால் ப்ரூஃப் பண்ணுவேன். நீங்கள் எனக்கு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து தான் ஆகணும், அதில் நீங்கள் இந்த மாதிரி வாய் பேசி ஏமாற்றிடக்கூடாது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை செஞ்சு கொடுத்துட்டேன்னா ஐம்பது லட்ச ரூபாய் கொடுக்கணும். இதே மேடையில் ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கி இது நாள் வரைக்கும் நான் பார்த்து வந்த கலை உண்மைதான், ஆனால் நான் என் தொழிலை மாத்துறேன்னு மாற்றுவேன்.
இப்போ சூனியம்ங்கிறதே ஃப்ராடு பித்தலாட்டம் நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புகிறோம். என்னங்கதா? கடுகு அளவு கூட உங்களால் செய்ய முடியாதுங்கிறத நாங்கள் நம்புகிறோம். இதை டெஸ்ட்டு வச்சு அதை வந்து நிரூபித்து அதுக்கப்புறம் நம்பிக்கை அதிகப்படுத்தும் நிலையில் நாங்கள் இல்லை. வழங்குதா? அது நான் ஆனால் உங்கள் நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டால் அதான் வித்தியாசமே. இதுலேயே வந்து சூனியம் தோத்துருச்சு, ஒப்பந்தம் பண்ணிக்கிடுவோம். நீங்களும் என்ன செய்கிறீங்கன்னா, என்னுடைய சூனியத்தால் நடக்குதா விதியால் நடக்குதா எனக்கே தெரியலை, சோதிச்சு பார்க்க வந்திருக்கேங்கிறீங்க. உங்களுக்கு என்னன்னு கேட்டால் சில விஷயம் நடக்குது, அது சூனியத்தால் நடக்குதான்னு டெஸ்ட் பண்ணி அறிந்து கொள்ள வாய்ப்புன்னு வந்திருக்கிறீங்க. உங்களை விட எங்கள் நம்பிக்கை அழி வலிமையாக இருக்கிற சூனியத்துக்கு ஆற்றல் இருக்கா இல்லையான்னு டவுட்டில் வந்திருக்கிறீங்க. நீங்கள் சொல்லிட்டீங்க, நீ கிடையாது இருக்காடா இருக்குது முதல்ல.
கிடையாது கிடையாது. சரி,
இல்ல இல்ல இந்த கலை உண்மைதான் அப்புறம் சொல்லிட்டு போயிருக்கலாம்.
ஆமாம்
பனை மரத்து மேலே கல்லால் அடித்தோம், அந்த பனங்க தன்னால் விழுந்துச்சா நான் கல்லால் அடிச்சு விழுந்ததெல்லாம் தெரியல, போய் செக் பண்ண போறேன்னு வந்துருக்கீங்க.
ஆ அப்படின்னு சொல்லிட்டீங்க. நீங்கள் கேளுங்க, நான் நான் சொல்கிறது இப்போ தான் ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எதுக்கு வாய்ப்பு? நம்ம நெசமாகவே நம்ம செஞ்சால் நடந்துச்சா அல்லது இயற்கையாக நடந்து போச்சான்றதை டெஸ்ட் பண்ண வாய்ப்பு கிடைக்கும் உங்கள் வாயில சொல்லிட்டீங்க. அதனால உங்களுக்கு சூனியத்தில் நம்பிக்கை இல்லைங்கிறது தெரியுது. கேளுங்க, முடிச்சுக்கிறேன். நீங்கள் இல்லைன்னு சொன்னாலும் உங்கள் உங்கள் பேச்சை வச்சு நான் சொல்கிறேன். எங்களுக்கு வந்து கடுகில் லட்சத்தில் ஒரு பங்கு கூட ஒன்று முடியாது நாங்கள் நம்புறோம். அது ஒரு விஷயம். இரண்டாவதாக, நீங்கள் இந்த சூனியத்தில் ஒன்றும் இல்லைங்கிறத உங்கள் வாழ்க்கையை சொல்லியே சம்பவத்தை சொல்லிட்டீங்க. என்ன கடன் வாங்கியிருக்கிறீங்க, கடன்காரனுக்கு சூனியம் வச்சு அமுக்க முடியல உங்களால். ஏன்னா உங்களை வேறு எல்லாம் விரட்டி அடிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஓ, எவ்வளோ துன்பங்களை ப பட்டிருக்கிறீங்க. அந்த துன்பங்களில் பாதுகாக்கிறதுக்காக வேண்டிய அதை பயன்படுத்தி உங்களால் ஒன்றும் செய்ய முடியலை. இதை பணம் தந்தால் நான் விட்டுட்டு வர ரெடியாக இருக்கேங்கிற லெவலில் இதெல்லாம் சொல்லும்போது உங்கள்கிட்ட கடுகு அளவு கூட இல்லைங்கிற உங்கள் வாயில் சொல்லிட்டு நீங்கள் இருக்குன்னு சொல்கிறீங்க.
இப்ப ஜெயிச்சு கூட இப்ப இப்ப ஜெயிச்சு கூட ஐம்பது லட்ச ரூபா ஜெயிச்சா பலசர கடை வச்சு தான் பிழைக்க போறாராம்.
ஆ ஆ
அதாவது என்னன்னா சூனியத்தின் மூலமா எல்லாம் உருவாக்க முடியும்னா ஒரு ஒபாமா ஆயிடலாம்ல.
அது மாத்திரம் அது மாத்திரம் இல்லை அது மாத்திரம் இல்லை நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா இல்லை நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா இல்லை நீங்கள் என்ன சொன்னீங்க அதாவது இல்லை நான் ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சிடறேன்.
அதாவது வந்துங்க,
இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அதாவது இந்த சூனியம் அந்த மாந்திரிகம்லாம் செய்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் எதற்காக இதை செய்கிறாங்கிறத உங்கள் வாயால் நீங்கள் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தீங்க. நான் அதை செய்து கொண்டிருக்கும் போது பாக்கெட் மணிக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கிடைக்கும், இதை விட்ட உடனே சிங்கிள் பீடிக்கு இல்லாமல் போச்சு. ஆனால் திரும்ப இதை ஆரம்பித்து இந்த மாதிரி தங்க பிரேஸ்லெட்டு இதெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து உட்காந்துருக்கிறீங்க. இதெல்லாம் வசூலுக்காகத்தான், இது சம்பாதிக்கிறதுக்குள்ள தொழில் முறை தான். அது நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் எப்படி தான் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாண்டா ஆமாண்டா.
அது.
இல்லை இல்லை இன்னும் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு வார்த்தை சிங்கத்தை என்று ஆரம்பிச்சீங்கல்ல, அதுக்கு சொல்லிடுறேன். எங்கள் அமைப்புடைய இடத்துக்கு நீங்கள் வந்ததை வந்து அப்படி நினச்சி வர வேண்டிய தேவையே இல்லை. ஏ இல்லை இல்லை சிங்கத்தை குகையில் சந்திச்சவங்கிறீல்ல, எங்கள் அமைப்பு யார் வந்தாலும் கண்ணியமாக நீங்கள் என்ன மாதிரியும் பேசலாம்.
இல்லை அந்த பதட்டமெல்லாம் நமக்கு கிடையாது.
நீங்கள் அப்படி பயந்துட்டுலாம் இருக்க வேண்டியதில்லை.
இல்லை இல்லை, பயம் கிடையாது.
இல்லை இல்லை சிங்கத்தை குகையில், சிங்கத்தை நீங்கள் ஆரம்பிச்சிய அது சொல்ல தான் வந்தீங்க, சிங்கத்தை அதன் குகையில் சந்திக்க வந்திருக்காண்டு. அப்படி நாங்கள் எங்கே வேணாலும் போவோம், அடி வாங்குற இடத்துக்கு நாங்கள் போயிட்டு வருவோம். நீங்கள் எங்கள் இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்ணியமாக தான் அனுப்புவோமே தவிர எந்த விதமான நீங்கள் பேச்சை விட்டாலும் நாங்கள் மாதிரி நீங்கள் அடித்து பேசலாம். நீங்கள் இப்படி பம்மிக்கிட்டு பேச தேவையில்லை. சொல்கிறேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன். எங்கள் அமைப்பில் வந்து அகோரி மணிகண்டன் வீடியோ பார்த்துருப்பீங்க.
மூணு பேர், ரெண்டு பேர் பேசினா ஒரு துணைக்கு வந்த ஒரு ஆள். அப்போ அவங்க அவங்க என்ன வேணாலும் பேச விட்டோம். உனக்கு எதுலேயுமே ஒன்று நம்ம அவங்களுக்கு குறுக்கீடு பண்ணலை. கண்ணியமாக வந்தாங்க, கண்ணியமாக தான் அனுப்பி வச்சோம். அதனால அந்த எண்ணம் வந்து மாற்றிக்கிறங்க. எங்கள் அமைப்பு வர்றதை பொறுத்த வரைக்கும் அந்த சிங்கம் சிறுநரிங்கிற டாப்பிக்கே கிடையாது. நீங்கள் ஈக்குவலாக உட்காந்து நல்லா பேசலாம், சரியா? ஆ ஆ.
அதே மாதிரி நீங்கள் உங்களோட உங்களோட வீர பராமரிக்கிறதெல்லாம் சொல்லுங்கன்ற உடனேயே நீங்கள் ஆரம்பித்தது ஜோசியத்தை பற்றி தான் ஆரம்பிச்சிங்க. அதில் தான் நீங்கள் ரொம்ப திறமையான ஆளாக காட்டுனீங்க. இப்போ நீங்கள் ஐம்பது லட்சம் கண்டிப்பாக தரணும்னு வாங்கிடுவேங்கிறீங்களே, நீங்கள் ஏமாத்துருவாங்கன்னா சொல்கிறீங்களே, உங்களுக்கு இந்த ஜோசியக்கலை இல்லை ஜோசியக்கலை உண்மை இல்லை இல்லை ஜோசியக்கலை உண்மை ஜோசியக்கலை உண்மையா பொய்யா?
ஏமாத்திடுவாங்க, ஏமாத்திடாதீங்க அப்படின்னு.
உண்மை
உண்மைதானே? நீங்கள் ஐம்பது லட்சம் வாங்கிடுவீங்களா இல்லையா? அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
வாங்கிடுவேன் வாங்கிடுவேன் தான் நான் தான் நூறு சதவீதம் நூறு சதவீதம்.
அப்படியே நான் நீங்க நேரத்துல வந்து நீங்க என்ன ஏமாத்திடுவீங்களா, எனக்கு பயமா இருக்குன்ற மாதிரி சொன்னீங்க.
ஆஹ அதாவது அதாவது வந்து அதாவது வந்துங்க நான் வாங்கிடுவேன்ற உறுதியோட தான் நான் வந்து வந்திருக்கிறேன்.
சரி,
ஐம்பது லட்ச ரூபாய் நான் வாங்க போகிறதும் உறுதி தான். நாம் நீங்கள் அப்புறம் தந்து தான் ஆகணுதோ.
இல்ல
ஆ அதெல்லாம் இல்லை, நீங்கள் தந்து தான் தந்து தான் தந்து தான் ஆகணும். இன்றைய குறிப்பு நான் எடுத்துட்டு எப்படா ராஜா என்னடா ராஜா இன்றைக்கி வந்து மிருகசிரீசம் நட்சத்திரம் துலாம் ராசி எல்லாமே இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம இந்த விஷயத்தில் முற்பட்டு இவங்கக்கிட்ட வா நான் ஜோசியத்திலையும் ஜெயிச்சிருவேங்க, மந்திர தந்திரத்துலையும் ஜெயிச்சிருவேங்க. நீங்கள் வாய்ஜாலத்தில் ஜெயிக்க முடியாதுன்னு ஒத்துக்கிறேங்க. வேறு வாய்ஜாலத்தை தவிர செயல் அதுன்ற விஷயம். ஏன்னா என்னுடைய விஷயங்கள் நான் பேசும்போது அதான் நம்ம இந்த ஆர்கியூமெண்ட் நடக்கிற மாதிரி வந்து தரமாட்டேன். நீங்கள் ஆர்கியூமெண்ட் நடக்கிற விஷயத்தில் வந்து நீங்கள் சுப்பீரியர் லாயர்னு வச்சுக்கலாமே. நாம் வந்து ஆர்கியூமெண்ட்டுக்குள்ளே நமக்கு வந்து அதாவது வந்து நான் வந்து உங்களை வந்து இந்த இந்த பிரச்சனைக்கு அப்புறமா தான் நான் வந்து உங்களை உங்களுடைய டாக் எப்படி, உங்களுடைய பேச்சு எப்படி, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சேன். நான் அப்போ தான் சொன்னேன், சுப்பீரியர் பவர், அதாவது வந்து மிகப்பெரிய பேச்சாற்றல் மிக்க ஒரு மனிதனோட நேரடியாக நம்ம வந்து பேசக்கூடிய கிடைத்த வாய்ப்பையே வந்து நாம் சக்ஸஸ் நாம் அடைந்து கொண்ட நம்ம வாழ்க்கையில் நாம் நான் ஏன்னா இந்த மந்திர தந்திர கலை கற்றுக்கல, இதுக்கு ஈக்குவலாக நான் டஃப்புக்கு வரலன்னு சொன்னால் இப்போ உங்களை சந்திக்க போகிற வாய்ப்பு கிடையாது. நான் என்னமோ ஒரு மளிகை கடை வச்சுருக்கேன், பொட்டி கடை வச்சுருக்கேன்னா எனக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் கிடக்குது? அதனால் வந்து இதையவே நான் அதாவது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இல்லை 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 இதையவே நான் வந்து ஒரு பெரிய வாய்ப்பாகவே நான் வந்து கருதுகிறேன்.
எப்படியாவது பிகே முன்னாடி வந்து உட்கார்ந்துடலான்னு ஒரு ஆசை.
அப்போ வந்து இந்த வாய்ப்பின் மூலம் பிரகாரம் நம்ம போகிறோமே, இது நமக்கு எப்படி சாதக பாதங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் வந்தோம். அதனால் நாம் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் பேசி ஜெயிக்கணும்.
ஜோசியம் பார்த்து நாலு நட்சத்திரம்லாம் பார்த்து ஜெயிச்சிருவேன்.
இந்த ஜோசியமும் உண்மைதான், அதன் மூலமாக தான் ஜெயிச்சிருவேன்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்போ ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு சில வருஷம் பிச்சை எடுக்கிற அளவுக்கு கஷ்டப்பட்டேன்னு சொன்னீங்கல்ல, அது அப்போ உங்களுக்கு தெரிஞ்சுதான் சுற்றுனீங்க, தெரிஞ்சுதான் சுற்றுனீங்க.
ஆமாம்,
ஏற்கனவே இப்படி ஒரு ஏழரை சனி ஏற்படும்.
நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஜோதி விற்பனர்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. கன்னிராசிக்காரன் நான், கன்னிராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. ஏழரை வருஷம் துன்பத்தை அனுபவிச்சு போட்டு கொடுத்தாலும் சனி கொடுத்தாலும் கொட்டி கொடுப்பான்னு சொல்லி ஜோதிட ஆய்வு இருக்குது. இப்போ ஏழரை சனி
இல்லை நீங்கள் பேசும்போது இல்லை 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 அன்னைக்கே அஞ்சு லட்ச ரூபாய்க்கு எதிர்பார்த்தேன் கிடைக்காம போச்சுன்னு சொன்னீங்க இல்லையா? அப்போ ஜோசியத்தில் அது கிடைக்காம போகும்னு தெரியாதா உங்களுக்கு?
புலின்னு தெரிஞ்சுதான் சில நேரத்தில் விழுகிறது.
ஓஹோ.
நீங்கெல்லாம் வாயாடின்னு தெரிஞ்சே உட்காந்து பேசும்போது புலின்னு தெரிஞ்சு சில நேரத்தில் விழ மாட்டோமா?